ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இன்றைக்கும் கூட நாம் பவுல் பிலிப்பிலே உள்ளதான சபைக்கு எழுதினதான நிருபத்தை பார்க்க இருக்கிறோம். பிலிப்பியரிலே 4 அதிகாரங்கள் உள்ளது. இவற்றையெல்லாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். பிலிப்பியருக்கு பவுல் எழுதினதான நிருபமானது பவுல் சிறைச்சாலையிலே இருந்த பொழுது எழுதப்பட்டதாக கருதப்படுகிறது. அதை அவர் தம்முடைய இரண்டாவது மிஷினரி பயணத்தின் போது எழுதியிருக்கலாம் என்பதாக கூறப்படுகிறது. பவுல் சிறைச்சாலையிலிருந்து இந்த நிருபத்தை எழுதினதினாலே தாம் படுகிற பாடுகள், இன்னும் பிலிப்பிய சபையிலே உள்ளதான ஜனங்கள் படுகிறதான பாடுகள், அப்போஸ்தலர்கள் படுகிறதான பாடுகளை குறித்து அதிகமாக இந்த நிருபத்திலே குறிப்பிடுவதை நாம் காண முடியும். அதே சமயத்திலே அதனாலே உண்டாகும் சந்தோஷத்தை குறித்ததான காரியங்களையும் பவுல் குறிப்பிடுவதை நாம் காண முடியும். முதலாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது பிலிப்பு சபையிலே உள்ளவர்களுக்கு வாழ்த்துதல் கூறுகிற பவுல், சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட நாள் முதல் இதுவரைக்கும் அதை நீங்கள் கலை கொண்டு வருகிறீர்கள். அதனாலே உங்களுக்காக நான் சந்தோஷத்தோடு விண்ணப்பம் பண்ணுகிறேன். உங்களில் நற்கிரியை துவக்கினவர் கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் நடத்த வேண்டும் என்று சொல்லி நம்பி உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சந்தோஷமாக ஆரம்பிக்கிறார். 7ஆம் வசனத்திலே தனக்கு ஏற்பட்ட கட்டு, அதன் மத்தியிலே தாம் செய்கிறதான சுவிசேஷ ஊழியம், அதனோடு கூட அவர்களுக்காக பவுல் வைத்திருக்கிறதான தேவனுடைய அன்பு, இவற்றை குறித்ததான காரியங்களை கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, உத்தமமானவைகளை ஒப்புக்கொள்ளத்தக்கதாக உங்கள் அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் இன்னும் அதிகமாக பெருக வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, எனக்கு ஏற்பட்ட கட்டின் நிமித்தமாக சுவிசேஷம் பிரபலமாகிறதுனாலே நான் சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்லி, இதனாலே அநேகர் திருவசனத்தை தைரியமாக சொல்லும்படியாக துணிந்திருக்கிறார்கள் என்று பவுல் கூறுகிறார். ஆனாலும் கூட சிலர் பொறாமையினாலும் விரோதத்தினாலும், சிலர் என் கட்டுகளோட உபத்திரவத்தை கூட்ட நினைத்து சுத்த மனதோடே கிறிஸ்துவை அறிவியாமல் விரோதமாய் அறிவிக்கிறார்கள் என்பதாகவும் பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அதை சொல்லுகிறதான பவுல், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம், நான் எதற்கும் வெட்கப்படாமல் எப்பொழுதும் மிகுந்த தைரியத்தோடு கிறிஸ்து என்னுடைய சரீரத்தினாலே மகிமைப்படுவார் என்று சொல்லி நம்பிக்கையாக இருக்கிறேன் என்று கூறுகிறார். சரீரத்தினே பிழைத்திருக்கிறதுனாலே என் கிரியைக்கு பலன் உண்டாயிருப்பதால் நான் தெரிந்து கொள்ள வேண்டியது இன்னதென்று நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்கிறதான பவுல், நான் சரீரத்தில் தரித்திருப்பது உங்களுக்கு அதிக அவசியம், கிறிஸ்துவுடனே கூட இருக்க எனக்கு ஆசை இருக்கிறது, அதில் அதிக நன்மை இருக்கும், ஆனாலும் இப்பொழுது நான் உங்களோடு இருக்கிறதை குறித்து மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று பவுல் கூறுகிறார்.
மாத்திரமல்ல, உங்களை வந்து காண வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆனால் நான் வராமல் இருந்தாலும் நீங்கள் ஒரே ஆவியிலே தரித்திருந்து ஒரே ஆத்மாவினாலே சுவிசேஷத்தின் விசுவாசத்திற்காக போராடி எதிர்க்கிறவர்களால் ஒன்றிலும் மருளாதிருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு பாத்திரமானவர்களாக மாத்திரம் நடந்து கொள்ளுங்கள் என்று பவுல் கூறுகிறார். ஏனென்றால் கிறிஸ்துவனுடைய விசுவாசமானது அவர் நிமித்தமாக பாடுபடுவதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. நீங்கள் என்னிடத்திலே கண்டதும் எனக்கு உண்டானதும் இப்பொழுது கேள்விப்படுகிறதுமான போராட்டமே உங்களுக்கும் உண்டு என்று பவுல் அவர்களுக்கு ஆலோசனை கூறுகிறார். இதனாலே கிறிஸ்துவுக்குள் யாதொரு அன்போ தேறுதலோ ஆறுதலோ ஆவியின் ஐக்கியமோ உண்டானால் நீங்கள் ஏக மனதுள்ளவர்களாக அதை செய்து ஒன்றாக எப்பொழுதும் என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள் என்று பவுல் கூறுகிறார். எதையும் வீண் பெருமையினால் செய்யாதீர்கள், மனத்தாழ்மையோடு செய்யுங்கள். அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளை நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவில் உள்ள சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது என்று சொல்லி, எப்படி கிறிஸ்து தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானாரோ, அதே போல நாமும் நம்மை தாழ்த்த வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். அப்படி கிறிஸ்து தன்னை தாழ்த்ததினாலே தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தினாலே வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்கும்படியாக பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவே கர்த்தர் என்று நாவுகள் அறிக்கையிடும்படியாக எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தினார் என்பதாக பவுல் கூறுகிறார். ஆகவே எனக்கு பிரியமானவர்களே, நான் உங்களுக்கு சமீபமாக இல்லாவிட்டாலும் நீங்கள் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் இரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்று கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்து உலகத்திலே நீங்கள் தான் சுடராக காணப்படுகிறீர்கள் என்று சொல்லி, கோணலும் மாறுபாடான இந்த சந்ததியின் நடுவிலே உங்களை தேவன் தெரிந்திருக்கிறார். தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாக இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமல் தர்க்கிப்பில்லாமல் செய்யுங்கள் என்று பவுல் அவர்களுக்கு ஆலோசனை வழங்குகிறார். நான் சீக்கிரத்திலே உங்களிடத்திலே தீமோத்தேயுவை அனுப்பலாம் என்று இருக்கிறேன். ஏன் அவனை அனுப்புகிறேன் என்று சொன்னால், அவன் மாத்திரமே உண்மையானவனாக காணப்படுகிறான். தனக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று சொல்லி ஊழியம் செய்கிறான். அவன் வந்து உங்களை விசாரிப்பதற்கு மனதுள்ளவனாக காணப்படுகிறான் என்று பவுல் கூறுகிறார். ஆண்டவருக்கு சித்தம் இருக்கும் என்று சொன்னால் நானும் கூட சீக்கிரத்திலே உங்களிடத்திலே வருவேன் என்று கர்த்தருக்குள் நம்பிக்கையாக இருக்கிறேன் என்று கூறுகிற பவுல், நான் உங்களை விசாரிப்பதற்கும் என் உடன் வேலையாளாகிய எப்பாப்ரோதீத்துவை உங்களிடத்திலே அனுப்ப வேண்டும் என்று எண்ணுகிறேன். அவனும் உங்கள் மேல் வாஞ்சை உள்ளவனும் தான் வியாதிப்பட்டதை நீங்கள் கேள்விப்பட்டதினாலே மிகவும் வியாகுலப்படுகிறவனுமாக இருக்கிறான்.
அவன் வியாதிப்பட்டு மரணத்திற்கு சமீபமாக இருந்தான். ஆனாலும் தேவன் அவன் மேல் இறங்கினார். அவன் மேல் இறங்கினது மாத்திரமல்ல, துக்கத்தின் மேல் துக்கம் எனக்கு உண்டாகாதபடி எனக்கும் இறங்கினார். ஆகையால் நீங்கள் அவனை கண்டு மறுபடியும் சந்தோஷப்பட்டு என்னுடைய துக்கத்தையும் குறைக்கும்படியாக மறுபடியுமாக அவனை உங்களிடத்திலே அனுப்புகிறேன். அவனை நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு கனம் பண்ணுங்கள். அவன் கிறிஸ்துவின் ஊழியத்தின் நிமித்தம் மரணத்திற்கு சமீபமாக காணப்பட்டான் என்று பவுல் கூறுகிறார். மூன்றாம் அதிகாரத்திலே பவுல் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருங்கள் என்று சொல்லுகிற வேளையிலே எழுதுகிறதையே எழுதுவது எனக்கு வருத்தம் அல்ல, அது நலமாயிருக்கும் என்று கூறுகிறார். நாய்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், பொல்லாத வேலையாட்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லுகிறவர் சுன்னத்துக்காரர்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லி மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாயிராமல் ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்ய வேண்டும். இப்படி செய்யும் பொழுது நாம் மேன்மை பாராட்டத்தக்க விருத்த சேதனம் உள்ளவர்களாக காணப்படுகிறோம் என்று பவுல் விருத்த சேதனத்தின் காரியத்தை குறித்து பேசுகிறார். அதை சொல்லுகிற வேளையிலே நானும் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவன் தான், நானும் பென்யமீன் கோத்திரத்தார், எபிரேய புத்திரரிலே பிறந்தவன், நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயன், சபையை துன்பப்படுத்தும்படியாக நான் எல்லா காரியங்களையும் செய்திருக்கிறேன். ஆனாலும் எனக்கு லாபமாயிருந்தவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படியாக நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுய நீதியை உடையவனாயிராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிற தேவ நீதியை உடையவனாக நான் இப்பொழுது காணப்படுகிறேன். அவருக்காக எல்லாவற்றையும் விட்டேன், நஷ்டம் என்று கருதுகிறேன், குப்பையுமாக எண்ணுகிறேன் என்று சொல்லுகிற பவுல், நான் அடைந்தாயிற்று முற்றும் தேறினவனானேன் என்று சொல்ல மாட்டேன். கிறிஸ்துவுக்காக எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் ஆசையாக தொடர்கிறேன். அவர் என்னை பிடித்து கொண்டதினாலே நான் ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளை இலக்காக வைத்து அதை நோக்கி தொடர்கிறேன் என்று சொல்லி பவுல் கூறுகிறார். அதனாலே நம்மில் தேறினவர்கள் யாவரும் இந்த சிந்தையுடையவர்களாக காணப்பட வேண்டும். நீங்கள் வேறு சிந்தையுடையவர்களாக காணப்படக்கூடாது என்று சொல்லி நாம் எதுவரையில் தேறி இருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காக நடந்து ஒரே சிந்தை கொண்டவர்களாக காணப்பட வேண்டும். வேறு விதமாக நடக்கக்கூடாது. கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞராக மாறிவிடுவோம் என்று கண்ணீரோடு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று பவுல் அறிவுரை கூறுகிறார். அவர்களுடைய முடிவு அழிவாக காணப்படும். அவர்களுடைய தேவன் வயிறாக இருக்கும். அவருடைய மகிமை லட்சையாக மாறிவிடும். பூமிக்கு அடுத்தவைகளை சிந்தித்து மாம்சத்திற்கு அடுத்தவைகளை யோசித்து நடக்கிறவர்களாக காணப்படுவார்கள். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்தி கொள்ளத்தக்கதாக தம்முடைய வல்லமையுடைய செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துகிறார் என்று பவுல் கூறுகிறார். இப்படியாக அவர் மாம்சத்தின்படி நடக்கிற காரியங்களுக்கும் ஆவியின்படி நடக்கிறதான காரியங்களுக்குமான வித்தியாசத்தை கூறி எது பலன் கொடுக்கிறதாக காணப்படுகிறது என்று விளக்கம் அளிக்கிறார். 4ஆம் அதிகாரத்திலேயும் கூட எப்படிப்பட்ட சிந்தை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும், அந்த ஒரே சிந்தை எப்படியாக நம்மிலே விளங்க வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறவர் சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கூறுகிறார். உங்கள் சாந்த குணம் எல்லாருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்துக்கு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று பவுல் கூறுகிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள் என்று சொல்லி எப்படியாக நம்முடைய சிந்தை காணப்பட வேண்டும் என்று பவுல் விளக்குகிறதை நாம் பார்க்கிறோம். நீங்கள் என்னிடத்திலே கற்றுக்கொண்டது, நீங்கள் என்னிடத்திலே கண்டது, என்னிடத்திலே கேட்டது, இவற்றையே செய்யுங்கள். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார் என்று அறிவுரை கூறுகிறார். என்னை விசாரிக்கிறதற்கு நீங்கள் மறுபடியுமாக பிரயாசப்படுகிறீர்கள், அதனாலே நான் சந்தோஷப்படுகிறேன். நமக்கு சமயம் மாத்திரம்தான் நேரிடவில்லை என்று கூறுகிற பவுல், என் குறைச்சலினாலே நான் இப்படி சொல்லவில்லை, ஏனென்றால் எந்த நிலைமையிலேயும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் தெரியும், வாழ்ந்திருக்கவும் தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாகவும் பட்டினியாகவும் பரிபூர்ணமாகவும் குறைவுபடவும் நான் போதிக்கப்பட்டிருக்கிறேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இதையெல்லாம் செய்வதற்கு தேவன் என்னை பலப்படுத்துகிறவராக காணப்படுகிறார் என்று பவுல் கூறுகிறார். ஆனாலும் நீங்கள் என் உபத்திரவத்திலே என்னோடு உடன்பட்டது நலமாயிருக்கிறது என்று சொல்லி, சுவிசேஷத்தின் ஆரம்பத்திலே நான் மக்கெதோனியாவிலிருந்து புறப்பட்ட பொழுது கொடுக்கல் வாங்கல் காரியத்தில் நீங்கள் மாத்திரம் எனக்கு உடன்பட்டதே அல்லாமல் வேறொரு சபையும் உடன்படவில்லை என்று அந்த பிலிப்பியரினுடைய விசேஷத்தை அவர் கூறுகிறார். அந்த தெசலோனிக்கேயாவிலே இருந்த பொழுது என் குறைச்சலை நீக்கும்படி நீங்கள் இரண்டொரு தரம் அனுப்பினீர்கள். உபகாரத்தை நான் நாடாமல் உங்கள் கண்களுக்கு பலன் பெருங்கும்படியே நாடுகிறேன் என்று சொல்லி பவுல் கூறுகிறார். எனக்கு எல்லாம் கிடைத்தது, இப்பொழுது பரிபூர்ணமாக இருக்கிறேன் என்று சொல்லி பவுல் அவர்களை வாழ்த்தும்படியாக, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று அவர்களை ஆசீர்வதிக்கிறார். இப்படி சொல்லுகிறதான பவுல் அவர்களுக்கு வாழ்த்துதல்களை கூறி இந்த நிருபத்தை முடிக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நாளைக்கும் கூட நாம் வேறொரு பகுதியை தியானிப்போம். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.